சொல்லப்போனால் இது ரெண்டு நாள் வீடியோ. மறந்துடாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குது. அங்கேருந்து வந்து இங்கே டிராஃபிக், இங்கே கோழி காலை வாங்கிட்டு போகிறோம் பிள்ளைக்கு.
அப்புறம் என்ன சிவா?
அப்புறம் மீன் குழம்பு.
ஆ,
இல்லை கமெண்ட் ரிப்ளை பண்ணலன்னு யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. காலைல எழுந்திரிச்சு என்ன கெட்டப்பில் நிற்கிறா பார்த்தீங்களா? அவன் அளந்துட்டுருக்குறாங்க.
துணி துவைக்கிற கல்லுலாம் எங்கம்மா கட்டுவ?
திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்திருக்கேன். பாய்க்காலில் பக்கத்தில் எவ்வளோ தண்ணி அழகாக போயிட்டுருக்கு பாருங்க. இதை பார்க்குறதுக்காக காலையில் நான் தூங்கி எழுந்திரிச்சோடனே வந்துட்டாங்க. பாசி படிஞ்சு எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக மீன்லாம் மேயுது. இதை தான் சின்ன வயசில் மீனுக்கு தீனி போடுறதுக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு வரும். இதை இறங்கி வாய்க்கா உள்ள நிறையா பொறுக்கிட்டு கிடப்போம் நாங்கள்.
ஆமாம்
அடுத்தது வேலை ஆரம்பிச்சு வச்சுங்க.
ஆமாம், அதை பாருங்க, காலையிலே வந்து மார்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் குழி நோண்டிக்கிட்டு இருக்காரு.
அது
ஆ
எட்டுக்காரு, அதை நோண்டி ரெண்டு அடி பள்ளம் நோண்டி ஜல்லி போட்டு தட்டணும். தட்டிட்டு அடுத்து அவங்க செவுரு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. மீன்ஸ் காலையில இதை நோண்டி விட்டுறலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பரவாயில்ல, இங்கே எப்படியோ நிழலாக இருக்குது. வெய்யண்ணா.
வெய்ய வர தான் நோண்டணும், அதுக்கப்புறம் போயிட்டு சாயங்காலம் தான் நோண்டணும்.
ஆமாம், எங்கள் சிவாவும் சேர்ந்து இது பண்ணுறான். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுறான்.
கரைச்சி கட்டி வைக்க
எங்கள் அம்மா நோண்டுனதுக்கு நீ போயா நானே நோண்டிக்கிறேன் அப்படிங்கிறான். நீ காலில் கீது போட்டுக்காத அப்படிங்கிறான். சிவா ஏதாவது சொல்கிறியா?
சொல்லுப்பா.
வேலை செய்கிற ஆயாவுக்கு பாத்ரூம் கட்ட சொல்லு.
உதட்ட விடு, உதட்ட ஏன் இது பண்ணிக்கிட்டே இருக்க?
ஆயாட்ட பாத்ரூம் கட்டுற ஆயாவுக்குன்னு சொல்லு.
பாத்ரூம் சார்.
சரி கட்டு கட்டு. இங்கே பாருங்க,
துணி துவைக்கிறதுக்குள்ள நான் கட்டினேன்.
துணி துவைக்கிற கல்லும் அவன் கட்டினானாங்க.
கட்டணும். கல்லு போடு இந்த பக்கம்.
அங்கே வேறு
இந்த பக்கமா.
ரெண்டு நாளாக ஒரே செட்டில் இதுக்கு மேலே தாங்க போயிட்டு குளிக்கணும். இப்போ தான் போயிட்டு கொஞ்சம் குழியெல்லாம், அந்த குழின்னு சொல்லக்கூடாது, கிடக்கெல்லாம் நோண்டணும் கொஞ்சம்.
ஏன் குழின்னு சொல்லக்கூடாது?
அது சரி, அது அப்படியே அதை சொல்லுவாங்க. அதெல்லாம் நோண்டி முடிச்சாச்சுங்க. அது வந்து வெளியில் உட்காந்துருக்கோம், இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணல. அவர் கூப்பிட்டு வரணும். அவர் வந்தாருன்னா உடனே ரெண்டு நாளில் போகிறேன் அப்படின்னு ஜம்ப் அடிப்பார்.
ஏம்மா போன் எடுக்க மாட்டேற?
சரி, அதுக்கு தாங்க போகிறான் பாருங்க, பேசிகிட்டு இருக்காங்க.
நான் தான் சொன்ன வச்சு ஆஞ்சு குழம்பு வச்சுட்டியா? நானும் சொன்னல அவங்க போய் இப்பதான்.
சரி, அப்படியே போயிட்டு வந்துடுறேன். அப்படியே வாங்க போகிறேன். பாருங்க, கூட்டுரோடு பாலத்தில் சரியான டிராஃபிக். கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக இங்கே தான் நிற்கிறேன் நான். அங்கேருந்து வந்து இங்கே டிராஃபிக், இங்கே கோழி காலை வாங்கிட்டு போகிறேன் பிள்ளைக்கு.
வீட்டில் ஆள்லாம் வைக்கலைங்க. எப்போவுமே இந்த வீடு கட்டுறதுக்கே எங்கள் அம்மா அப்பா என் ஹஸ்பண்டு எல்லாரும் கட்டிட்டாங்க. அதனால ஆள் வச்சா அதுக்கு தனி கூலி கொடுக்கணும்ல, அதனால.
நம்மளே கூலிக்கு போகிறோம், நம்ம கூலி கொடுத்தா நம்ம கதை என்ன ஆகும்?
ஆமாம்.
பேசிட்டு நியாயமா அதெல்லாம்? அப்புறம் என்ன வேலை செய்யுது, என்ன செய்யுங்க பார்த்துங்க. இந்த வேலை தான்,
ஆமாம், இந்த வேலை தான் அவர் போவார்.
கொத்துறது, கிண்டுறது, தூக்குறது, அள்ளுறது, அவ்வளோதான்.
ஆமாம், அப்புறம் கலெக்டருக்கு படிச்சிருங்க. இங்கே பாருங்க, எங்கள் சிவா பாட்டு பாடிட்டே இருக்கிறாங்க, சில்லாஞ்சிருக்கி அப்படிங்கிறான்.
அப்பா வந்து களைப்பு தெரியாமல் வேலை செய்யணும் போடுறான் அவன்.
ஆ ஆ. அதிக பேர் என்ன வேலை செய்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, இதாங்க இந்த வேலை தான் எங்கே போனாலும் அவர் ராசிக்கு இதான்.
நான் வந்து எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் எல்லா வேலையும் போவேன்.
ஆ.
மணி பதினொன்று ஆயிடுச்சுங்க. ரெண்டு மூட்டை சிமெண்ட்டு காலியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு டீ போடுறது பாலும் சாப்பாடு தயிரும் வாங்கிட்டு வரணும். எனக்கு என்னென்னு தெரியல, காய்ச்சல் வந்துருச்சு கிளைமேட்டுக்கு. குள்ளாய் படுத்து தூங்குறாங்க. ஏந்திராம்மா படுத்தே கிடக்குறா பாவம், அவளாலே ஒன்றும் முடியல. கல்லாம் போட்டாச்சு. சரி நான் போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
செத்த நேரம் தூங்க கூட விடணும்.
போயிட்டு நான் மாத்திரை வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன்.
இந்த மாத்திரை போடாமாமா?
அப்புறம் இது யூனிஃபார்மே மாற்றிட்டேங்க. இதான் யூனிஃபார்முங்க. வேலை முடியல வரையும். என் மேலே அழுக்காகிறது கூட ஒரு நியாயம். இவன் என்ன பண்ணுறான், சிமெண்டில் படுக்கிறான், எம்சாண்டில் படுக்கிறான், மேலே ஃபுல்லாக அழுக்காக்கிட்டான். என் தம்பி சூடு இல்லையா சிமெண்ட்டு? சூடு பிடிச்சிக்கோ, மரியாதை என் சட்டக்க வந்துடு. டீ டைமுங்க, பன்னெண்டு மணிக்கு டீ டைமா. ஃபுல்லாக எதாவது டீ போடுறத பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு டீ போட்டிருக்கிறாங்க மேடம். எல்லோரும் டீ குடிச்சிருக்கோம், கொத்தனார் டீ குடிச்சிருக்காங்க. இருங்க, அடுத்தது போயிட்டு எந்த அளவுக்கு இப்போ வேலை ஆயிருக்குன்னு காட்டுறேன்.
ஏன்னா
அதுக்குள்ளே இவன் வந்து என்ன காட்டி என்ன காட்டுன்னு அழுகுறான். அப்போ உன்னை காட்டி நான் என்ன பண்ண போறேன்? ஐயா மேலே பார்த்தீங்களா, பவுடர் எடுத்து பூசிக்கிறான், சிமெண்ட் அள்ளி பூசிக்கிறான்.
பாயிண்ட்ஸ் போடுறோங்க.
கேட்டால் வேலை செஞ்சானா அவன்? அழுகுறான், வேலை செய்கிற வேலை செய்யணும்.
தாத்தா வரலையா டீ குடிக்க?
ஆ படுத்திருக்காரு அவருக்கு, அவன் உடம்பு சரியில்லை.
சரி, அப்புறமே.
மாமியார் வந்து இன்னைக்கு வந்து பச்சை மிளகா கடன் வாங்க போயிருக்காங்க. இந்த கிராமத்தெல்லாம் அப்படி தான். ஒரு ஒரு நாளைக்கு பத்துலையா நம்ம வீட்டில் இல்லையா இப்போ பக்கத்தில் வாங்கி வாங்கி மறுநாள் கொடுத்துறது.
ஆமாம்
பண்டமாற்று முறை இங்கே நடக்கும்.
ஆமாம்
அது வரையும் என்ன கவனிச்சு சொல்லிட்டு போயிருக்காங்க. கல் கலவெல்லாம் தூக்கிட்டு அங்கே போனோம். தூரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுதுங்க, கஷ்டமாக இருக்கு.
ஆமாம்.
ரெண்டாவது காய்ச்சல் வேறு அடிக்கிறா, அதனால தான் முடியல. வா
உடனே
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க ஏங்க வாங்க இங்கே
உடனே யாரா வர சொன்னா?
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க பொறுமையா வாங்க பொறுமையா வாங்க ம், பொறுமையா வாங்க.
ஆ வாங்க ஆ ஆ சரி போய் களவாளிட்டு வந்துடுறேன்.
ம் ம் அவ்வளோதான், லன்ச் டைமுங்க.
ம்
வாங்க வாங்க நாய் அந்த கூ சண்டை போட்டுருங்க.
லன்ச் டைம் சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, அப்புறம் என்ன சிவா?
அப்புறம் மீன் குழம்பு.
ஆ, அப்புறம் மீன் குழம்பாம்.
மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டாங்க.
ஆமாங்க, நான் கூட சொல்லல, அவன் சொல்லிட்டான்.
மணி ஆறு ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வேலை எல்லாம் முடிஞ்சுது. இங்கே நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் க தூக்கி போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பாண்டெல்லாம் கழுவணும், சந்தெல்லாம் பூசிட்டேன். எந்த அளவுக்கு கட்டுருக்காங்கன்னு காட்டுறேன். இந்த பாருங்கள், ஒரு அஞ்சு அடி கீழே ரெண்டு அடி மேலே மூணு அடி வந்திருக்கு. இந்த ஒரு ரூம் மட்டும். இந்த ஒரு ரூம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
நான் முடிச்சாச்சு. அவர் வந்து உட்காந்துட்டேன், அவனை முடியல. காய்கறிலாம் அழுக்காக இருக்கா, எலுமிச்சம்பழத்தை தடவணும்னா இந்த பாருங்க, அதெல்லாம் போட்டால் அப்படியே டக்குன்னு விட்டுவிடுங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஆமாம், சிமெண்ட்டுக்கு எலுமிச்சம்பழம் தேய்ப்பாங்க. ஆ அதுதான் தேய்க்குது எலுமிச்சம்பழம். இன்னும் குளிக்கல, பொழுதே போயிருச்சுங்க, மணி ஆயிடுச்சு. ஓ இதோ வரமா.
ம் மணி ஏழரை ஆயிடுச்சு. குட் நைட்ங்க. மணி எட்டுக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் மூஞ்ச பார்த்தீங்களா தெரியும் நீ எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு. சாப்பிட்ருக்கோம். அப்புறம் பிள்ளைங்க இப்போ தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றோம் நம்ம உட்காந்துருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இருங்க, அப்படியே வந்துடுறேன். அவ்வளோதாங்க. லைட்டு கொஞ்சம் மூஞ்சில் அடிக்கலையா தான் ஃப்ளாஷ் ஆன் பண்ணி வேறு செல்லு அங்கே வச்சுட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நீ எங்கெங்க என்ன நவர சொல்கிற அப்படிங்கிறான். ஃபேன் ஓடுதுங்க, அதை நிறுத்த கூட எந்திரிக்க மலைப்பாக இருக்குது. செம வேலைங்க, ஒன்றும் முடியல. அது இல்லாமல் எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நடந்து நடந்து தொடையில் புண்ணாயிடும். எனக்கு தொடையில் சதை அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு பிரச்சனை.
ஆமா, அடிக்கடி.
அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போது நடக்கிற வேலை அதிகமாக இல்லை, நின்ன இடத்துல கடவை போகிற தூக்கி கொடுக்குறது இந்த மாதிரி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அதனால் இது ஒரு பிரச்சனை. காய்ச்சல் வந்துச்சு நேற்று, காலில் மம்டி விழுந்துருச்சு, அப்புறம் ஒரு குச்சி ஒன்று குத்திடுச்சு. அதனால் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அதை வேறு ஒன்றும் இல்லை, டேப்லெட் போட்டேன். அதனால தான் வேலை இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறி மாதிரி செஞ்சுருந்தேன். கல்லுலாம் இன்றைக்கி வந்து இறங்கியிருக்குங்க. இப்போ திரும்ப ஒரு நூற்றம்பது கல் இறக்கிருக்காங்க. அதெல்லாம் திரும்ப அள்ளி போட்டு நாளைக்கு சாக்கில் மண் கொண்டு வந்து இங்கேயே கலவை போட்டு எல்லா வேலையும் பார்க்கணும். அப்புறம் நாங்கள் குழாயை வந்து திட்டுறோம்னு நினச்சிட்டீங்க, அதெல்லாம் இல்லை. அது நாங்கள் அப்படி தான் பேசுவோம். எல்லா வேலையும் நாங்களே தாங்க பார்த்துக்குவோம். அப்புறம் கமெண்டில் வேறு வந்து இதெல்லாம் ஒரு வீடியோவா அதெல்லாம் அப்படிலாம் சொல்லி, அதெல்லாம் எதுக்குங்க கஷ்டப்படுறவனே எதுக்கு சும்மா சும்மா நோண்டுறீங்க, விட்டுட்டு போகலாம்ல. அது மாதிரி கமெண்ட் பண்ண வேணாம். அப்புறம் அவ்வளோதாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அப்புறம் வண்டியெல்லாம் ஏற்றி உள்ளே விட்டுட்டு நாங்கள் எல்லாம் வந்து படுக்க வேண்டியதான். அப்புறம் தாத்தாவெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்தேன். இது இன்னும் சொல்லப்போனால் இது ரெண்டு நாள் வீடியோ. மறந்துடாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணலான்ற கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னால் ரீல்ஸ்லாம் பண்ண முடியாத நிலைமையாக இருக்குது. ஏன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கனால ரொம்ப டல்லாக இருக்கேன். ரெண்டாவது பண்ண முடியல, டைம் கிடைக்கல, கமெண்ட் ரிப்ளை பண்ணலன்னு யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் வேலை டைட்டாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க. குட் நைட். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. Bye family.